அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். நம்ம திரு முக்தீஸ்வரர் ஆலயத்தில் மிக விரைவில் கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ள நிலையில் அதன் அருகில் உள்ள மிகவும் பழமையான ஒரு அரசமர விநாயகர் அமைந்துள்ளார். அந்த விநாயகரையும் திருப்பணி செய்து அதற்கு ஒரு மாடம் அமைத்து அதற்கும் கலச வைத்து அந்த அரசமர விநாயகருக்கும் கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று எனது தந்தையார் திரு நல்லுசாமி அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அந்த பணியை தொடங்கினோம். அந்த பணியை தான் தாங்கள் தற்போது பார்த்து வருகிறீர்கள். இந்த திருப்பணியை நம்மளுடைய ராமசாமி அவர்களும் திருவாளர்கள் ராசப்பன் அவர்களும் சிவனேசன் அவர்களும் பெருமாள் அவர்களும் அதேபோல் பெண் தாய்மார்கள் தங்கமணி அவர்களும் மருதம்மாள் அவர்களும் இந்த பணியினை செவ்வனே செய்தனர். அவர்களும் அவருடைய குடும்பத்தார்களும் எல்லையில்லா மகிழ்ச்சியுடன் வாழ எல்லாம் வல்ல திரு முக்தீஸ்வரர் அவர்களையும் அந்த அரச மர விநாயகரையும் பிரார்த்தனை செய்கிறேன். அவர்களுக்காக நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்கள். அவருடைய குடும்பம் எல்லையில்லா மகிழ்ச்சியுடன் வாழ பிரார்த்தனை செய்கிறேன். அரச மர விநாயகருக்கு பூஜை செய்து பணியினை தொடங்கினோம். இந்த அரச மர விநாயகர் அமைந்துள்ள குளமானது பெரிய குளம் என்று சொல்லக்கூடிய சீகம்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த பகுதியிலே இந்த குளம்தான் பெரிய குளம். அதனால தான் பெரிய குளமாக என பெயர் பெற்றுள்ளது. இதற்கு அடுத்தாற்போல் தவிட்டு குளம், அது உசிலம்பட்டி கிராமத்தில் உள்ளது. இப்படிப்பட்ட இந்த பெரிய குளத்தில் அமைந்துள்ள இந்த விநாயகர் அமைந்துள்ள இடத்திற்கும் அந்த குளத்தின் கீழ் மட்டத்தில் உள்ள இடத்திற்கும் சுமார் இருபது அடிக்கு மேல் உயரம் உள்ளது. அந்த இருபது அடிக்கு சுற்றிலும் நாம் மண்களை பறித்து கல்களை போட்டு காங்கிரீட் அமைத்து அதில் பெல்ட்டு அமைத்து அப்படி இந்த திருப்பணியை செய்தோம். அப்படி செய்ததின் காரணமாக இந்த வேர்கள் எல்லாம் உடைத்தெறியக்கூடாது என்பதற்காக நாம் அந்த பணியினை செய்தோம். ஆனால் இருந்தாலும் அவ்வப்போது இந்த வேர்கள் அதோடைய வேலைகளை காமித்து தான் வருகிறது. இந்த தெற்கு பகுதியிலும் வடக்கு பகுதியிலும் கிழக்கு பகுதியிலும் குறைவான நான்கடி பள்ளம் மட்டும் சரி செய்து அதில் நாங்கள் காங்கிரீட் அமைத்தாலும் அந்த மேற்கு பகுதியான குளத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடத்தில் இருபது அடி ஆழம் பறித்து கீழிருந்தாக நாம் காங்கிரீட்டுகளை அமைத்தோம்.
இந்த பணியினை செய்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய பணியாளர் திரு ராசப்பன் அவர்களும் ராமசாமி அவர்களும் அந்த விநாயகரை எடுத்து வேறு பக்கம் வைத்துவிட்டு அந்த இடத்தில் திருப்பணியை செய்து வந்தனர். ஆனால் அடுத்த நாள் காலையில் அவர்களால் எந்திரிக்க முடியவில்லை. எங்களை அருகம்பில் கொண்டு சுற்றி கட்டி வைத்து விட்டார்கள் என்று குறிப்பிட்டார்கள். அதனால் மீண்டும் நாங்கள் அதே இடத்தில் விநாயகரை வைத்து விட்டோம் என்று தெரிவித்து நீங்கள் வேண்டால் அந்த விநாயகரை மாற்றி அமைத்து கொடுங்கள், நாங்கள் திருப்பணி செய்கிறோம் என்று குறிப்பிட்டதின் காரணமாக நானே அன்றைய தினம் அந்த விநாயகரை வழிபாடு செய்து அதனை வேறு ஒரு இடத்தில் எடுத்து வைத்தேன். பின்பு அவர்கள் நீங்கள் எங்கும் செல்லக்கூடாது, இன்றைய இன்றைய நாள் முழுவதுமே நீங்கள் அங்கே தான் இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டதின் காரணமாக அன்றைய தினம் முழுமையாக நான் அங்கு இருந்து அந்த பணியினை செய்தேன். அதன் பின்பு வேகமாக அந்த பணி நிறைவடைந்தது. இந்த பகுதியானது குளத்தின் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய இடமாகும். இங்கிருந்து இருபது அடி ஆழத்திற்கு இந்த அரளைகளை அமைத்தோம். இந்த கட்டுமான பணிகளெல்லாம் நிறைவடைந்த பின்பு படி வைக்க வேண்டும் என்பதற்காக நம்மளுடைய ஸ்ரபதி திருவாளர் சி எஸ் முத்து என்ற மாரியப்பன் அவர்களை அழைத்து ஆகம விதிப்படி இதனை அமைத்து கொடுத்தார். அவர்கள் இந்த விநாயகருக்கும் அந்த கட்டுமான பணியை ஆகம விதிப்படி அமைத்து கொடுத்தவரும் அவர்தான். பின்பு இந்த படியினை எவ்வாறு செய்ய வேண்டும், ஆகம விதிப்படி இருக்க வேண்டும் என்று நல்ல அறிவுரைகளை நம்மளுடைய பணியாளர்களுக்கு வழங்கினார். அதன்படி அந்த திருப்பணியானது தொடர்ந்து நடைபெற்று படிகள் அமைக்கப்பெற்று அந்த விநாயகருக்கும் இந்த கரையின் நீளப்பகுதியிலும் ஒரு காங்கிரீட் அமைத்து அதனையும் மிகவும் சிறப்பாக செய்தோம். அந்த பணியினை தான் தாங்கள் தற்பொழுது பார்த்து வருகிறீர்கள். நான் திருப்பணி செய்வதற்கு முழுமையான காரணம் திரு வழக்கறிஞர் அன்பழகன் அவர்கள். என்னுடைய உடன்பிறவா சகோதரராக இருந்து எனக்கு பல்வேறு வகையில் என்னுடைய பணிகளை மிகவும் சிறப்பாக ஆத்மார்த்தமாக செய்து வருபவர் திரு ஜே அன்பழகன் வழக்கறிஞர் அவர்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரும் அவருடைய குடும்பத்தார்களும் எல்லையில்லா மகிழ்ச்சியுடன் வாழ எல்லாம் வல்ல திரு முக்தீஸ்வரரையும் அரச மர விநாயகரையும் பிரார்த்தனை செய்கிறேன். அவர்களுக்காக நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்கள்.
அனைத்து பணிகளும் நிறைவடைந்த பின்பு விநாயகருக்கு விமானம் அமைப்பதற்காக திருவாளர் சிற்பக்கலை வல்லுநர் முத்து அவர்கள் இந்த பணியினை அளந்து கொடுத்து ஆகம விதிப்படி அமைக்க வேண்டும் என்று அவர் அந்த பணியினை செய்து கொடுத்தார்கள். அந்த பணியினை தான் தாங்கள் பார்த்து வருகிறீர்கள். அவ்வப்போது திருப்பணிகள் நடந்து வருவதை என்னுடைய தந்தையார் திரு நல்லுசாமி அவர்கள் பார்வையிட்டு ஆலோசனை வழங்குவது வழக்கம். அதன் பின்பு சிற்பக்கலை வல்லுநர் திருவாளர் சி எஸ் முத்து அவர்களும் அவரது குழுவினர்களும் இந்த விநாயகருக்கு விமானம் அமைப்பதற்காக பணிகளை தொடங்கினார்கள். அதனையும் மிகவும் ஆத்மார்த்தமாக சிறப்பாக அந்த பணியினை அமைத்து கொடுத்த திருவாளர் முத்து என்கிற மாரியப்பன் அவர்களும் அவரது குழுவினர்களும் எல்லையில்லா மகிழ்ச்சியுடன் அவரது குடும்பத்தார்களும் வாழ எல்லாம் வல்ல திருமுக்தீஸ்வரரையும் அரச மரத்து விநாயகரையும் பிரார்த்தனை செய்கிறேன். நீங்களும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். இதுவரை எனது பதிவுகளை பார்த்து பகிர்ந்து எனக்கு தனிப்பட்ட முறையிலும் சமூக வலைதளங்கள் மூலமாகவும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கிய என்னுடைய அன்பு நண்பர்களுக்கும் பக்தர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம திருமுக்தீஸ்வரருடைய ஆலயத்தின் குடமுழக்கு விழா, மகா கும்பாபிஷேக விழாவானது வருகின்ற ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி, அதாவது பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அன்று அன்றைய தினம் மிக சிறப்பாக கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. அனைவரையும் வருக வருக என்று இதன் மூலம் உங்களை எல்லாம் வரவேற்கிறேன். இந்த விநாயகருக்கும் அன்றைய தினம் குடமுழக்கு விழா நடைபெற உள்ளது. நன்றி, வணக்கம்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உரு.